பள்ளிப்பாளையம் சுற்றுப்பகுதியில் விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து மீண்டும் கிட்னி விற்பனை நடைபெறுவதாக புகார் வெளியானதை அடுத்து மருத்துவ குழுவினர் பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யவனச்சோழன் சொல்ல கேட்கலாம். யவனச்சோழன், இந்த கிட்னி விவகாரம் தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், பள்ளிபாளையம், வெப்படை உள்ளிட்ட சுற்றுப்பகுதிகளில் செயல்பட்டு வர விசைத்தறி கூடங்கள்ல சுமார் ஒரு லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் ஒரு லட்சம் தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் பணிபுரிந்து வருகின்றனர். பெரும்பாலும் வறுமை நிலையில் உள்ள விசைத்தறி தொழிலாளர்களை மூளை சலவை செய்து அவர்களது சிறுநீரகங்களை விற்பனை செய்து பணம் பெற்று தருவதாக மோசடியில் ஈடுபட்ட இடைத்தரகர்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பர் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு கிட்னி விற்பனையை தடுத்து நிறுத்தியது. இந்நிலையில் பள்ளிபாளையம் அடுத்த அன்னை சத்யா நகர் பகுதியைச் சேர்ந்த விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டு வரும் பெண்களை பெங்களூரு, கொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று இடைத்தரகர்கள் மூலம் கிட்னி விற்பனை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பள்ளிபாளையம் அரசு மருத்துவமனைக்கு நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி உத்தரவின் பெயரில் நாமக்கல் மாவட்ட சுகாதார திட்டம் மற்றும் நலப்பணிகள் இணை இயக்குநர் ராஜ்மோகன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் பள்ளிபாளையம் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி யவனச்சோழன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.